கார்த்திகை தீப திருவிழா ஏன் கார்த்திகை மாதம் கொண்டாடப்படுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? பொதுவாகவே நம் தமிழர்கள் உருவாக்கிய அனைத்து திருவிழாக்களிலுமே ஒரு அறிவியல் இருப்பதை நம்மளால் பார்க்க முடியும். கார்த்திகை டு ஐப்பசி மாதம் நல்ல மழைப்பொழிவு தரக்கூடிய மாதம். இம்மாதங்களில் மழை நல்லா பேஞ்சு ஓஞ்ச பிறகு பாக்டீரியா இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்டைய தமிழ் மக்கள் நல்லெண்ணெய் ஊற்றி மண் விளக்குகளில் அரிசி மாவில் கோலமிட்டும் பூக்கோலமிட்டும் தங்கள் வீட்டின் முற்றத்திலும் சுற்றுப்புறத்திலும் வச்சுட்டு வந்தாங்க. அப்போ வாழ்ந்த மக்கள் இருபத்தி ஏழு விளக்குகளை பயன்படுத்தினாங்க. பண்டைய தமிழர்கள் ஒரு திங்கள், அதாவது ஒரு மாதத்திற்கு இருபத்தி ஏழு நாட்கள் முறையை மேற்கொண்டு வந்தாங்க. அந்த இருபத்தி ஏழு நாட்களுக்கும் ஒவ்வொரு பெயர்களை வைத்து கார்த்திகை தீபம் அன்று அகல் விளக்குகளை பொருத்தி வந்தாங்க. பண்டைய தமிழ் மக்களின் அகல் விளக்கு களிமண்ணால் செய்யப்பட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பருத்தி திரியினால் பொருத்தப்பட்டு வீட்டின் முற்றத்திலும் மக்கள் சூழும் கோவில்களிலும் பொருத்தப்பட்டது. இப்போ இருக்க நவீன முறையில் பல்வேறு வடிவங்களில் விளக்குகள் உருவாக்கப்பட்டு கார்த்திகை தீபம் கொண்டாடப்பட்டு வருகிறது. கார்த்திகை தீபம் என்றாலே திருவண்ணாமலை தீபம் ரொம்ப தனித்துவம் வாய்ந்தது. பண்டைய தமிழ் மக்களின் கல்வெட்டுக்களில் திருவண்ணாமலை தீபம் பற்றிய குறிப்புகள் இருக்கிறது. பட் எதனால் கார்த்திகை தீபம் திருவண்ணாமலை கோவில் உச்சியில் ஏற்றப்படுதுன்ற குறிப்புகள் இதுவரைக்கும் கிடைக்கப்படலை. ஓகே வியூவர்ஸ், கார்த்திகை தீபம் பற்றிய இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.